சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாம் செய்யக்கூடிய சுயத்தொழிலானது விருத்தி அடைய நாம் கையாளக்கூடிய ஒரு எளிய ரகசிய தாந்திரீக வழிமுறைகள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஏதேனும் ஒரு வளர்ப்பிறையில் கூடிய ரோகிணி நட்சத்திரம் அன்று நமது நாட்டு ரக ஆலமரக் கன்றுகளை நட்டு பராமரித்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அவ்வாறு நட்டு பராமரித்து வரக்கூடிய அந்த ஆலமரத்தினுடைய வேர் நன்கு ஓடி விழுதுகள் ஊனி அந்த ஆலமரக்கன்றானது நன்கு வளர வளர அந்த ஆலமரக் கன்றுகளை நட்டு பராமரித்து வரக்கூடிய அடியார்களினுடைய தொழிலானதும் நன்கு விருத்தி அடைய துவங்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா அவ்வாறு நடக்கூடிய நமது நாட்டு ரக ஆலமரக் கன்றுகளை எத்தனை எண்ணிக்கையில் நட வேண்டும் என்று கேட்கக்கூடிய அடியார்கள் நூத்தி எட்டு எண்ணிக்கையில் நட்டு பராமரித்து வருவது ஆக சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. நூத்தி எட்டு எண்ணிக்கையில் நட முடியாத அடியார்கள் நாற்பத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் நட்டு பராமரித்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நமது நாட்டு ரக ஆலமரம் என்பது சிவபெருமானின் அம்சம் பொருந்தியதாக கருதப்படுகின்றது. ஆக அவ்வாறு இருக்கையில் நாம் நமது நாட்டு ரக ஆலமரங்களை நட துவங்க ஆரம்பித்தோம் என்றால் சிவபெருமானினுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்க துவங்கிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக்கொண்டு இந்த எளிய தாந்திரீக பரிகாரங்களை கையாண்டால் சிவபெருமானின் திரு அருளால் சுய தொழிலானது விருத்தி அடைய துவங்கும் நமது முயற்சியாலும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil Vedham nine two two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil Vedham nine two two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதில் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளே லிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம முனீஸ்வரம் நம சிவாய.